சொல்லுமா meera, உனக்கு ஸ்கூலில் சேர விருப்பம் இருக்கா? நான் உன்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேன், அதுக்கு நீ சரியாக பதில் சொல்லணும்.
என் பேரு meera குட்டி இல்ல, meera. அப்பா பேரு பூபதி.
பரவாயில்லையே, நான் கேட்காமலே நீ எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டியே. சரி, உங்கள் அம்மாவோட பேர் சொல்லு.
என்னோட அம்மா பேர் Ranveer அண்ணா.
Ranveer உன் அண்ணன் பேருமா? அம்மா பேர் என்னன்னு சொல்லு.
அண்ணா, நீ தான் என் அம்மான்னு அடிக்கடி சொல்லிட்டு இருப்பியே.
அட meera, ஹெட்மாஸ்டர் என்ன கேட்டார்னா நம்மளோட அம்மா பேர் என்னன்னு. அம்மா பேர் என்னன்னு சொல்லு.
அப்படியா? அம்மா ரத்னா அம்மா. அப்புறம் குண்டு பாட்டி இருக்காங்க, அவங்க பேரு என்னன்னு தெரியாது.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, இது போதும். சரி, நீ ஏன் படிக்கணும்னு நினைக்கிற?
நான் படிச்சு பேரெழுத கத்துக்கணும். ஒருவேளை டீச்சர் என்னை கிளாஸ் விட்டு அனுப்பிட்டாங்கன்னா நான் அண்ணா பேரை செவுத்துல எழுதிக்கிட்டே இருப்பேன். அண்ணன் செவுத்துல என் பேரை எழுதி வச்ச மாதிரி.
உங்கள் அண்ணன் ஏதாவது தப்பு பண்ணியிருந்திருப்பான், அதான் டீச்சர் அவனை கிளாஸை விட்டு வெளியே அனுப்பியிருப்பாங்க. அப்புறம் வெளியில் வந்தும் தப்பு பண்ணுறது ரொம்ப பெரிய தப்புமா. பசங்க நல்ல பசங்களாக இருக்கணும்.
என் அண்ணனும் ரொம்ப நல்ல பையன்தான்.
meera,
பாருமா, இப்படி சுவத்துல எல்லாம் எழுதக்கூடாது. ஒருவேளை எழுதணும்னு நினச்சா இந்த மாதிரி புக்கில் எழுதணும். சரி கண்ணா, நான் உன் மீராவுக்கு அட்மிஷன் கொடுக்குறேன்.
ஆனால் ஃபார்மில் உங்கள் அம்மாவோட கையெழுத்து போடாமல் இருக்கு. நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வா என்ன? அப்புறம் நீ சுவத்தில் மட்டும் எப்போவுமே எழுதக்கூடாது.
அண்ணா இங்க வாயேன், டீச்சர் எப்படி சொல்லி தருவாங்கன்னு சொல்லு. வா அண்ணா.
அட வரேன்.
சீக்கிரமா வா அண்ணா. அண்ணா, இது அப்பாவோட குர்தா தானே?
அண்ணா இல்ல, நான் டீச்சரா தானே வந்திருக்கேன், டீச்சர்னு கூப்பிடு.
டீச்சர் டீச்சர், நீங்க ஏன் கலர் கலரா கண்ணாடி போட்டிருக்கீங்க?
அது எதுக்காகனா எங்க ஸ்கூல்ல நிறைய டீச்சர் கிட்ட இந்த மாதிரி கண்ணாடி தான் இருக்கு, அதனால தான். இப்போ நீ முதல்ல எந்திரிச்சு நின்னு இதை சொல்லு. வணக்கம் டீச்சர் சார்.
வணக்கம் அண்ணா.
மறுபடியும் அண்ணாவா? டீச்சர்னு சொல்லு.
வணக்கம் டீச்சர் சார். எனக்கு பேர் எழுத கத்து கொடுங்க.
ஆ, அதையும் கற்று தருவேன். ஆனால் டீச்சர் கிட்ட இப்படி சொல்லக்கூடாது, அதை கற்றுக் கொடுங்க இதை கற்றுக் கொடுங்கன்னு. டீச்சர் என்ன விருப்பப்படுறாங்களோ அதை தான் கற்றுக் கொடுப்பாங்க. சரிம்மா, உன்னோட தமிழ் புக் எடு.
எங்க இருந்து எடுக்கணும்னு டீச்சர் சார்?
உன் டேபிள் கடியில் பேக் இருக்குன்னு நினச்சிக்கிட்டு அதுலேருந்து ஒரு புக்கை வெளியே எடுக்கணும்.